எனது பேர் சிந்து நான் கோம்பாவில் விநாளமண்டலம் புது புதுக்குடியிருப்பில் வந்து வசித்து வருகிறேன் என்ன விஷயம்னு சொல்ல சொன்னால் எனது அண்ணா வந்து இப்போ சிறச்சாலையில் இருந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறேன் அதுக்குரிய காரணத்தை வந்து நான் சொல்கிறேன் என்னோட சொல்ல சொன்னால் எனக்கு இது ஒரு இதுக்கு ஒரு நீதி வேணுமன்றதுக்காக வந்து நான் வந்து மீடியாவுக்கு வந்திருக்கிறேன் என்ன விஷயம் நடந்ததுன்னு சொல்லி நான் அவருக்காக ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் பதினோராம் மாதம் ஆறாம் தேதி அண்ணாவை வந்து பிடிச்சிட்டு போனது ஒரு வழக்கொண்டுக்காக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு நடந்த ஒரு அடிபாட்டு கேஸ் அதாவது அந்த அடிபாட்டு கேஸில் வந்து அவர் வந்து ரெண்டு மூணு புரண்டு கேஸுக்கு வந்து போக இல்லை போகாத வழக்குக்கு போகாதால இவரை வந்து புரண்டில் வந்து பதினோராம் மாதம் ஆறாம் தேதி வந்து பிடிச்சி கொண்டு போனவங்க புதுக்குடியிருப்பு போலீஸ் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிடிச்சி கொண்டு போய் அங்கே வந்து அவர் வந்து பதினோராம் மாதம் ஆறாம் தேதி நைட் அமர்த்தப்பட்டு அந்த அண்ணா வந்து கால் பண்ணி அம்மாவுக்கு சொன்ன விஷயம் எனக்கு வந்து இப்படி ஒரு கேஸ்ல அம்மா என்னை பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க இந்த வருஷத்தோடு இது முடியுது தானே நான் பொலிஸில் இருக்கிறேன் என்ற போன் எனிவேல செய்யாதன்னு சொல்லி போட்டு அண்ணா எங்களுக்கு வந்து தகவலை வந்து தெரிவித்தவர் ஆனால் பதினோராம் மாதம் ஏழாம்ந்தேதி வந்து கோட்ஸுக்கு வந்து அண்ணாவை கூட்டிட்டு போனவங்க முள்ளத்தீவு கோட்ஸுக்கு அப்போ நாங்கள் வந்து வீட்டு தரப்பா வந்து எங்களோட மூத்த அண்ணா வந்து போனவர் பயனர மாதம் ஏழாம் தேதி கூட்டி கொண்டு வெள்ளிக்கிழமை அதாவது வெள்ளிக்கிழமை கூட்டி கொண்டு போய் அங்க வந்து கோட்ஸ் மூலம் வந்து இவருக்கு வந்து புரண் தானி பிடிச்சது அதால வந்து ஒரு பயனொரு நாள் வந்து ஜெயிலுக்கு போட்டுதான் அனுப்பமோட சொல்லி ஜாழ்பாணை ஜெயிலுக்கு வந்து அனுப்பினவங்க வெள்ளிக்கிழமை பின்னேறம் வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி பின்னேறம் அனுப்பி இவரை வந்து அஹ் ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகு வெள்ளிக்கிழமை நைட் பத்து மணிக்கு ஜாழ்பாணம் ஹாஸ்பிட்டல் வந்து இவரு அட்மிஷன் தலையில ஒரு சின்ன ஒரு காயத்தோட அந்த காயத்தோட அந்த போட்டோ வந்து இப்ப நான் என்னோட ஆதாரமா நான் வச்சிட்டு இருக்கிறேன் அது என்னென்னு சொல்லி சொன்னா சனிக்கிழமை விடிய மதியம் ஒரு மணி அளவுக்கு எங்களுக்கு கோல் ஒன்று வந்தது கோல் வந்து சொன்னது தாங்கள் ஜெயிலுக்கு கதைக்கிறோம் இப்படி உங்களோட அண்ணாக்கு வந்து ஜெயில வந்து மாடியில விழுந்து தலையில் ஒரு காயத்தோட முப்பதாம் நம்பர் போட்டுல வந்து அவர் இருக்கிற வந்து பார்க்க சொல்லி அப்ப நான் தான் மதியம் எனக்கு சொன்னது சனிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு நான் போனது பின்னேற ஒரு மணிக்கு பஸ் ஏறி நான் பின்னேற பார்வைக்கு போயிட்டேன் அண்ணா அடிக்கு அண்ணா அடிக்கு போக அங்க வந்து போர்டில் அண்ணா இருந்தவர் இருக்கேக விலங்கோட தான் இருந்தவர் தலையில சின்ன ஒரு காயம் நாலு தையல் போடுறபடி அண்ணா வந்து படத்திருந்தவர் இப்ப நான் போன போக்குலாம் வந்து நான் அண்ணா கேட்ட விஷயம் உனக்கு என்ன நடந்தேன் கேட்டேன் நடந்தேன்ட்டு கேட்க எனக்கு அண்ணா சொன்ன விஷயம் அடிச்சவங்க அவ்வளவு தான் என்னோட கதைச்சது ஏனண்டா பக்கத்துல ஜெயில்காட்டு இருந்தது டாக்டர் பார்க்க வந்த டைம் என்ன வந்து மேலதிகமா அவரோட கதைக்க விடல என்ன வெளியில போய் சொல்லிட்டாங்க அப்ப நான் வந்துட்டேன் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை விடிய ஞாயிற்றுக்கிழமை விடியன்னு சொல்லிட்டேன்னா ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி விடிய அண்ணாவை நான் நின்று ஹாஸ்பிட்டலில் தான் நின்று நான் நின்று அண்ணாவோட பார்த்தேன் நான் அண்ணாவோட கதைச்சு நான் அப்ப அண்ணா வந்து அதுக்கு அந்த கதைகள் எல்லாம் மாறாட்டேன் ஆஹ் வலிக்கு சொன்னதும் மற்றது வலைக்கி விழு என்று அந்த என்ன ஹாஸ்பிட்டலுக்கு தான் நான் வந்து நான் சொன்னேன் அப்படி மாறாட்ட கதைகள்லாம் அண்ணா வந்து கதைச்சவர் அதுக்கு பிறகு நான் ஸ்கேன் பண்ணினே ஸ்கேன் பண்ணி தலையில் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி ஞாயிற்றுக்கிழமை மதியம் டிக்கெட் வெட்டி ஜெயிலுக்கு கொண்டு போனவே ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகு தான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனேன் அப்ப நான் அண்ணாடே சொல்லி போட்டு போன விஷயம் மோசன் போட்டு எடுக்கலாம் செவ்வாய்க்கிழமை நான் லோயரோட கதை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவர் வந்து தரை சொல்லி இருக்கிறார் செவ்வாய்க்கிழமை விடிய மோசன் போர்டு எடுக்கலாம்னு சொல்லி இருக்கிற நீ யோசிக்காம போட்டு சொல்லி போட்டுதான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனா போன பிறகு திங்கக்கிழமை விடிய ஆஹ் எங்களுடைய அப்பாவை நாங்க கோர்ட்ஸுக்கு அனுப்பி இந்த ஜெயிலுக்கு அனுப்பினாங்க என்னன்னு சொல்லிட்டு அண்ணாவை ஒரு போய் பார்த்துட்டு அவன் யோசிப்பான் போய் விஷயத்த சொல்லிடுவாங்க மோசன் போட்டு செவ்வாக்கிழமை எடுக்கிறோம்னு சொல்லி சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அப்பா அனுப்பினாங்க அப்பா வந்து எட்டு மணிக்கே போயிட்டார் திங்கட்கிழமை பத்தாம் தேதி போய் அங்க அஞ்சு மணி மட்டும் அப்பா இருந்தவர் அவங்க வந்து இவற்றை விஷயத்தை பற்றி எதுவுமே கதைக்கு இல்லை போயிருங்க போயிருங்கன்னு சொல்லி இவர் அஞ்சு மணி மட்டும் அங்க இருந்தவர் இருந்துட்டு ஆஹ் கடைசியில தானே அவங்க சொல்றாங்க அவர் இல்லை என்று சொல்லி சொன்னவங்களா ஆனா அப்பா வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து தேடி இருக்கிறார் இல்லை அவர் விட்டுட்டு அஞ்சு மணி ஆறு மணிக்கு பஸ் ஓட்டம் நாங்க செவ்வாய்க்கிழமை விடிய எப்படியும் போட்டது தானே முள்ளத்தீவுக்கு கொண்டு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில வெயிட் பண்ணினாங்க வெயிட் பண்ண எனக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு ஒரு கோலொண்டு வந்தது தாங்க கார்ட் கதைக்கிறோம் உங்களோட அண்ணாவை வந்து வெளிப்பு வந்து ஆஹ் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணி இருக்கிறோம் ஐசியூல கொஞ்சம் சீரியஸான நிலைமை என்று சொல்லி சொன்னாங்க அப்ப நாங்க அந்த டைம் வந்து கேள்விப்பட்ட உடனே கோட்ஸுக்கும் சொன்னது தானே அப்போ எட்டு மணிக்கு எங்களோட மூத்தண்ணாவை சொல்லி போட்டு மற்ற நாங்கள் எல்லாரும் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் பதினோராந்தேதி வந்து பார்த்ததுல இருந்து இதுவரைக்கும் இப்ப சரியா கிட்டத்தட்ட ஒரு மாதத்து கிட்ட அவர் வந்து கோமால இருக்கிறார் அப்ப கோமால இருக்கிறவர் வந்து ஏழு நாள் வந்து கோமால இருந்தது ஏழு நாளைக்கு பிறகு வந்து ஐசியூல வெச்சுடுக்காதான்னு சொல்லி இப்ப நம்பர் நம்பர்களுக்கு மாத்தி இருக்கு இது வரைக்கும் எங்களுக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாது நம்ம டாக்டராக கேட்க சொல்லினோம் அத ட்ரீட்மெண்ட் நடக்குது இதுக்குரிய இது வந்து இப்பதைக்கு சொல்லிடலாம்னு சொல்றாங்க ஆனா இப்ப கடைசி கட்டத்துல அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா அதுக்கு பிறகு திங்கக்கிழமைக்கு பிறகுவே தலையிச்சு சிடி ஸ்கேன் எல்லாம் பண்ணி இப்போ உங்களுக்கு சொல்ற விஷயம் என்னண்டா டாக்டர் ஆக அவங்களுக்கு தலையில வந்து அங்கங்க வந்து கலங்கள் வந்து இறந்து இருக்குது மூளையில ஒரு பகுதி தான் வேலை செய்யுது அந்த மூளையில ஒரு பகுதி வேலை செய்யற இடத்துல ஒப்ரேஷன் செய்யணும் ஆனா அந்த ஒப்ரேசன் செய்யறேன்னு சொன்னா இவர் வந்து ஒரு சுயநிலை இருக்கணும் ஆனா கோம நிலையில இருக்கிற வழியா இவருக்கு செய்ய செய்யலாது அதால வந்து இவரை காப்பாற்றுற கஷ்டம் தொண்ணூற்றி அஞ்சு வீதம் வந்து காப்பாற்றுறதுன்றது சரியான மோசமான நிலைமை தான் என்று சொல்லி எங்களுக்கு வந்து இப்போ வந்து அப்படியான ஒரு காரணத்தை சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க இப்போ இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் என்றதான் உண்டு வேணும் வேணுன்ட்டு சொல்லிட்டோம்னா எங்களோட அண்ணா வந்து புடிச்சு கொண்டு போக வைக்கல குடியிருப்பு பொழுதுசுல பிடிச்சு கொண்டு போக வைக்க சுகதேகியா இருந்தவர் அதோட வந்து சனிக்கிழமை வந்து திக்கி போகல ஓகேன்னு சொல்லி போனவர் அதுக்கு பிறகு கோமா நிலையில வார் யார் என்று சொல்லிட்டோம்னா இதுக்குரிய நீதி வேணும் இப்படிதான் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்திய சொல்ல நிறைய பிரச்சனைகள் நடக்குது ஆனா இப்போ உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது என்ற அண்ணா அதால எனக்கு இதுக்கு ஒரு நீதி வேணும்னு தான் நான் இந்த மீடியாக்கு நான் வந்திருக்கிறேன் இதுக்கு நீங்க ஒரு நீதி எங்களுக்கு இருக்கா வேண்டி தருவணும் எங்களுக்கு நாங்கள் இதுக்குரிய நடவடிக்கை வந்து நாங்க நிறைய இடத்துல நாங்க போய் கேஸ்கள் போட்டு இருக்கிறோம் என்ன செய்யற எது செய்யறேன்னு தெரியாம நிறைய இடத்துல இந்த தகவலை பற்றி நாங்க சொல்லி இருக்கிறோம் கடைசி தானே அந்த மீடியா மீடியாவுக்கு வந்திருக்கிறோம் உங்களுக்கு ஒரு நீதி வேணும்ன்றதுக்காக உயிரை காப்பாற்றி தருவணுமெண்டு உலகாலமும் காப்பாற்றி தரணும் காப்பாற்றி தரணும் என்று தான் நாங்க கேட்டுக்கொண்டு ஆனா இப்ப சொன்ன விஷயம் அவ என்ன சொன்னா உயிரை அது அவர் மேக்சிமம் மூன்று மாதம் தானுன்னு சொன்னியா சொன்னாச்சு நேற்றையில இருந்து இது வரைக்கும் நானும் ஓடாத ஓட்டம் இல்லை இங்க எல்லாம் போயிருவானும் வந்துட்டேன் ஆனா இதுக்குரிய ஓட்டம் எனக்கு தெரியல என்ன செய்யறன்னு எனக்கு தெரியல அன்னைக்கு நீதி வேண்டும் எனக்கு நீதி வேணும் என்ன அண்ணாவும் உயிரோட காப்பாற்ற நான் பர்லஸ் ஐடன் டாக்டர் டாக்டர் சொல்றே பார்லஸ் ஐடன் அவர் இயங்க மாட்டார்னு சொல்லி அப்ப நான் கேட்ட விஷயம் இப்ப வந்து டாக்டர் அகர் சொல்லி நீங்க டிக்கெட் வட்டி மாஞ்சாலைக்கு கொண்டு போறங்கனு சொல்லி மாஞ்சாலைக்கு எப்படி நீங்க கொண்டு போறது ஒரு முளியவளையில இருந்து முளியவள மாஞ்சால ஹாஸ்பிடல் இருந்து ஜால்பானம் ஹாஸ்பிடலுக்கு எத்ராங்களென்று சொன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஏத்துறாங்க ஓகே ஆனா ஜால்பான ஹாஸ்பிடல் இருந்து இப்ப உங்க லோக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறங்கனு சொன்னா ஏலாத ஒரு கட்டத்துல தான் அந்த கதையை சொல்றாங்க எங்களுக்கு அது விளங்குது சரி அவங்க வந்து திக்கரை வட்டி கொண்டு போங்கன்னு சொல்றாங்க இந்தியாவில வந்து கார்ட்ஸ் வந்து சொல்வது நீங்க பிணிய வைங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நாங்களே புன வச்சு கொடுக்கணும் மின்னத்துக்காக புன வச்சு கொடுக்கணும் என்னென்னு சொல்லிச்சோன்னா புன வச்சு கொடுத்து அவங்க தப்பிக்கலாம் எங்களுக்கு என்ன வேணும் எங்களுக்கு நீதி வேணும் எங்கள்கிட்ட எங்களோட கையிலேருந்து கொண்டு போன எங்களோட அண்ணாவை சுகதைகியா கொண்டு போன அண்ணாவை இப்போ கோமாவில போட்டுட்டு அவருக்கு உயிருக்கு எந்த வித எதுவும் இல்லாம இருக்கு எங்களுக்கு நீதியா இருக்கா நீங்கள் வேண்டி தரணும்ன்றதை நான் கூறி முடிக்கிறேன் Wow. Uh -huh.